யோபு முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்று பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று வசனங்களை பார்க்கும்போது, அவர் நீர்த்துளிகளை மேகத்தில் ஏற்றி மின்னலினால் மேகத்தை சிதற பண்ணுகிறார். பதினொன்று, அவர் நீர்த்துளிகளை மேகத்தில் ஏற்றி மின்னலினால் மேகத்தை சிதற பண்ணுகிறார். குளோரி. அவர் அவைகளுக்கு கட்டளையிடுகிற யாவையும் அவைகள் பூச்சக்கரத்திலே நடப்பிக்கும்படி அவர் அவைகளை தம்முடைய ஞான ஆலோசனையின்படியே சுற்றி திரிய பண்ணுகிறார். ஒன்றில் தண்டனையாகவும் ஒன்றில் பூமிக்கு உபயோகமாகவும் ஒன்றில் கிருபையாகவும் அவைகளை வரப்பண்ணுகிறார். மழையினால ஆசீர்வதிக்கப்பட்டவங்களும் உண்டு, மழையினால அழிந்தவங்களும் உண்டு. யோபுவின் வாழ்க்கையில அவன் முதலாவது கண்டது என்ன தெரியுமா? தண்டனை. ஆமென். யோபுவுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு மேகம் உன் மேல வந்து நின்னுச்சு, ஒரு கார்மேகம் சூழ்ந்தது, எல்லாம் இழந்தாய். ஆனா அந்த மேகம் அங்கேயே நிற்காது. அவர் அதை சுற்றி திரிய பண்ணுகிறார். அந்த மேகம் உன்னை விட்டு போகும்போது கிருபை நிறைந்த ஒரு மேகம் உன் மேல வரும். ஒரு மேகம் உன் மேல வந்து ஒரு மழை உனக்குண்டான எல்லாவற்றையும் அழிக்குமானால் இன்னொரு மேகம் அதை தொடர்ந்து வருகிறது. இழந்த, நஷ்டப்பட்ட, கைவிட்டு போன, எனக்கான ரேமான்னு சொல்றவங்க, அவர் மழையாக வருகிறார். அவர் அவர் சந்தோஷத்தை துக்கமாய் மாற்றுகிறவர் அல்ல, துக்கத்தை அவர் ஆனந்த களிப்பை புலம்பலாய் மாற்றுகிறவர் அல்ல, புலம்பலை.